ஏய் ஏய் என்ன என்ன இப்படி ரெண்டு பேரும் சுத்து தாக்குறாரு, என்ன முட்டு முட்டுறா? ஏய் பழுமானே, ஏ விட்றா பாவத்தா, அவன் சின்ன பையன்டா, அவன் இப்போதான்டா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வந்துக்கிறிக்கான் பாரு, வம்புக்கு இருக்கான் அவர். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கரடி குட்டி எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. அவன் நல்லா தாங்க இருக்கா, நல்லா குடு குடுன்னு ஓடுறாங்க. இப்போ தான் காலு கை காலுக்கு பய வலிக்கு ரெக்கம் முளைச்சிருக்கு, நல்லா ஓடி பழகுது குட்டி. பரவாயில்ல. நான் கூட குரமாத்த குட்டி நினச்சேன். குட்டி எப்படி சொல்ல, ஒரு நிறமாத்த குட்டி தான், வளர்ப்பு இல்லாமல் போச்சு. ஆனால் பால் இருக்குது, வீட்டிலேயே கட்டி கட்டி தான் போட்டிருக்கோம், வீட்டில் தான் இருக்கா. இன்றைக்கி நம்ம மறி குதிரைக்கே ஒரு லீவு கொடுத்தாச்சு. ஏன்னா அவள் சென குட்டி வெயில் நடக்க முடியல, அவளை வீட்டில் போட்டாச்சு. ரெண்டு பேரும் இன்றைக்கி லீவு. மத்தாள் வந்துட்டாங்க. எவனோ ஒருத்தன் கத்திக்கிட்டே வரேன். யார் வாடா, ஏ நம்ம மூலி மைந்தவர், வாடா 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 வாடா. சரி நண்பா, நம்ம மேட்சில் ஆரம்பிப்போமா? இங்கிட்டு போயிட்டாயிரா, லெஃப்ட் லைன் டிக்கெட்டை போடுறா, அங்கிட்டு போயிட்டாயிரா. ஏ ஆத்து போச்சு, ஆத்து போச்சு போ, ஆத்து இந்த வாரா வர்றா. ஆ ஆத்து எல்லாம் அங்கே ரெண்டு பேத்தி ரெண்டு பேரும் பேத்தி வாங்க, ஓடி ஓடு. நாலு பேர் எங்கிட்டு வந்தீங்க? லெஃப்ட் லைன் டிக்கெட்டை போட்டு திரும்பி ஓடுங்க. கிரேஷே நீ தான் கூட்டு வந்தியா? பா பா, ஓடியா ஓடியா ஓடியா. ஆ மோசம் கட்டி மூக்காய் ராக்காய் அங்கிட்டு போகலாம், அங்கிட்டு வந்து வாங்கடா. அது தனியாக எங்கே வச்சு எம்புட்டு பூ இருந்துச்சுக்க, அப்படியே ஒவ்வொன்றா ஊந்து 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 எல்லாம் காலியாச்சு. இப்போ இங்கே பூ பறக்கிறத ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்காங்க. வாங்க மொசக்குட்டி ராக்காயி ஓடு போ, கூட்டத்தை அப்புறம் விட்டுட்டு நேற்று மாதிரி கத்தாத. வாங்க பண்ண போகிறான், பிள்ளைய மறந்துடுறா. கம்மாக்கார இறங்க வரை கத்துவா, கம்மாக்கார இறங்கிட்டா பிள்ளைய மறந்துட்டு பசியை தேறுது, அப்படியே ஓட்டம் பிடிக்கிறது. ஆனால் அவ கத்திக்கிருந்தா. எங்கள் வேரி புளிய மரம், நம்ம பண்ணை மரம் குட்டி வந்து கிராஸ் அடிச்சுதான்னு கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, நம்ம கொம்பனுக்கு தான் விழுந்தது. நீங்கள் தலையத்தில் நம்ம பண்ணை மரம் குட்டி போட்டு பாரு, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வகுத்தில் வெள்ளையாக இருக்கும், இது வகுத்து கொஞ்சம் பின்னாடி வெள்ளையாக இருக்குது. ஆனால் அப்படியே வளர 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 அப்படியே நம்ம அந்த நம்ம செம்பரப்பாண்டி கேம்பர் அவன் கலர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிறதுங்க. அது கிராஸ் கிடையாது, அந்த கலரே அப்படியே. இது செவலை இது செவலைனால அப்படியே அந்த செவலை குட்டியிலே பிறந்து நம்ம கொம்பனுக்கு பிறந்த முக்கால்வாசி உங்களுக்கு தெரியும், எல்லாம் செவலை குட்டியாக தான் விழுந்திருக்கு. அதனால் அப்படி இருக்கு. ஆனால் போக போக கலர் மாறிக்கிறதுங்க. ஆனால் நம்ம கொம்பனோட வாரிசு தான் அதுவும். ஆனால் நம்ம புளிய மர கலரை மட்டும் அந்த பிறந்த குட்டி கலரு நம்ம கொம்பை கணக்காக இருக்குது. இப்படி தாங்க அவனும் வகுத்தில் வெள்ளை மாதிரி மாறிட்டானா அந்த கழுத்து அந்த புளி புளியாக அந்த வெள்ளை மாறுதா, அப்படி வெள்ளை போகிற கொஞ்சம் லைட்டாக வருதா, அது போக போக அப்படியே மாறிக்கிறதுங்க வயசாக வயசாக. ஆனால் எனக்கு இந்த புளியம்பூர் கலரும் நம்ம பனைமர கலரும் வித்தியாசங்க. அவளுக்கு செவலை அதிகம், இவளுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் அவள் கலர் கொஞ்சம் டார்க்காக இருக்குது உடம்பு கலர். நான் அடிக்கடி பார்ப்பேன், என்ன இவ கலர் மட்டும் நல்லா திக்காக இருக்குது, அவளுக்கு திக்கு இல்லைன்னு பார்த்தா. காரணம் இது வந்து அவங்க மம்மி பிரீடா என்னன்னு தெரில, இது வந்து அந்த அவங்க ஊர் நாட்டு அந்த கெடா பிரீடாக இருக்கும். இங்கே ஒருத்தி வர நம்ம டோக்கியோ, நான் அந்த அங்கே திரும்பிட்டா பார்த்தியா, இவெல்லாம் குட்டி போட்டா எப்படியும் காக்கெல்லாம் குட்டி போகிறான்னு தெரியல, 100 கிராம் வேறு தான் இறங்கினாவே. டோக்கியோவும் அவ்வளோதான் இருப்பாங்க. இவ கூட குட்டி போட்டால் கூட கொஞ்சம் தேரும். ஆனால் இவ்வளோ அப்படித்தான் இருக்கா. இவ தேர்ந்தா தானே வகுத்துக்குள்ள குட்டி தேர போகுது. பையன் போல் நல்லா மேயணும். இப்போ தான் கொஞ்சமாக நல்லா இழுத்து பிடிச்சி மேயிறாளுங்க. மொதல் அந்த அளவுக்கு மேய மாட்டான், கொஞ்சம் இதாக தேர். முள் பக்கம் தான் ஜேசிபியில் தோன்றான் நினைக்கிறேன். இந்த முள் என்ன தெரிஞ்சு அடித்து அந்த பக்கம் நெருங்கிட்டாங்க. இது மட்டும் தான் இருக்கும் போல. நம்ம பசங்க டெய்லி இதுக்குள்ளே தான் போவாங்க. இல்லை இருக்கிற நெத்தெல்லாம் காலி, அவ்வளோதாங்க. சீசன் முடிஞ்சு. இந்த முள்ளெல்லாம் வெட்டினா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அடுத்த தடவை இதெல்லாம் நல்லா திருப்பி நல்லா புல் முளைக்கும். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நம்ம டைனோசர் குட்டி போடும்போது இப்படி முள் வெட்டினது இப்போ வளர்ந்துச்சு வருங்க. ஏ டைனோசர் பலூன் என்ன முதல்ல பறப்பைங்க இந்த முள்ளுக்குள்ளே வந்தால் என்ன போக மாட்டேன்றாங்க. அவ்வளோதான் தெரிஞ்சு, இவங்களுக்கே தெரிஞ்சு ரிசல்ட்டு. உள்ளே ஒன்றும் கிடையாது.
இலை உதிர் காலம் கணக்கு அங்கே வரைக்கும் அப்படியே இலையெல்லாம் ஊந்து ஊந்து போச்சு. ஆனால் அங்கிட்டு அது தள்ளி தான் ஜெசிபி தோண்டிக்கிருக்கு. பசங்க கிட்ட போக மாட்டாங்க சத்தத்தை கேட்டாலே. ஓடியே ஓடியே உள்ளே போயிட்டு வாங்க. ஆஹா, இதை மறந்துட்டேன். இன்றைக்கி நம்ம ஏரியாவில் சடவுனு, அதான் லைட் ஏரியாவில் தண்ணி இவ்வளோ தான் இருக்குது. ஆஹா, ரொம்ப சிரமந்தான். வெயில் அடித்தா உறிஞ்சிக்கிறோமே. இப்போதைக்கு கொஞ்சம் குடித்தா நல்லா இருக்கான் பசங்க. நீங்கள் குடிக்க மாட்டேன்பா. இந்தா வேங்கா நெத்து பறக்கிற மைண்டில் போய்க்கிருக்கா பாரு. பனை மரத்தை பார்த்தியா? பாறை திறக்கணுன்னே ஓட்டம் பிடிக்கிற டைனோசர் எனக்கா. கண்ணுமையே இன்னைக்கு சடவுனு. ஏ யாத்தே, இன்னைக்கு தண்ணியெலாம் மதியம் ரொம்ப கஷ்டப்பட போகிறேன். கண்ணுமையே கண்ணுமையே ரொம்ப அழகாக இருக்க. என்ன பாரு, சின்ன பிள்ளை இதை விட ரொம்ப அழகாக இருந்தா. ரெண்டு பக்கம் பொட்டு வச்சு உங்கள் அம்மா பொட்டு வச்சு அனுப்பி விட்டா. என் பிள்ளை யாரும் கண்ணு வைக்கக்கூடாதுன்னு. கண்ணு பையன் பண்ண போகிறேன். நீ சடம் பண்ணுறே, தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது, போய் தண்ணியாக குடிக்க வாங்க. பாட்டே என்ன பாட்டே எங்கே போயிட்டுங்க? நான் வீட்டில் யோசித்தேன், சடவுனாக இருக்குமே, எனக்கு தெரிஞ்சு மோட்டர் கண்டு இருக்காது நினச்சேன். ஒன்று ஒன்று லைன் மாறி மாறி வரும் பார்த்தேன். இப்போ இவ்வளோ எங்கேயும் சடவுன்னு வேறு. என்ன செய்ய போகிறது? இல்லாட்டி நேராக இன்னைக்கு கம்மாயில் தண்ணி விட முடியாது. ஒரே வீட்டுக்கு போய் விட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இவளுக்கு எங்கடா போயிட்டு வராங்க? இவ்வளோ எல்லாம் குமரியாக வராங்களே. அதான் என்னடாப்பா ஓட்டு என்னைக்கு வாக்காளர் என்னைக்கு குறையா இருக்குன்னு பார்க்குறேன். இந்த வராங்க ஒரு எல்லாம் குமரி தான் வருது. ஒரு இலவட்டம் இது வர்றது எல்லாமே அப்படியே அப்படியே கை காலம் துரு துருன்னு இருக்கும். அந்த வரா வரும் முன்னாடி ஒருத்தி இந்த காதமாலாம் மோசமானவ. ஏ ஜூலியம்மா மூலியம்மா, நீலாம் எம்புட்டு சேட்டாக்காரி, எங்கிட்டி போயிட்டு வரீங்களே நீங்கள்? எங்கிட்ட ஊர் சுற்றி வரீங்க? இதில் நம்ம முத்தலகு செத்துட்டாங்க. முத்தலகே முத்தலகு கொம்மரி தான். என்ன முத்தலகே நீ கொம்மரி தான், அங்கே வர்றியே முத்தலகே? உன்னை பற்றி நீ பேசுகிறேன், ரொம்ப பிஸியாக வரையோ. தண்ணியை குடிக்கிறவங்க குடிச்சு வவுத்துக்குள்ளே நல்லா சேமிச்சு வச்சுக்கோங்கடி. தண்ணி அப்புறம் மதியம் 12 மணிக்கு மேலெல்லாம் ஒன்றும் இருக்காது. இந்தா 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 அப்படியே எல்லாம் அப்படி அசையாமல் நில்லுங்கடி. மதியம் பாருங்க ஓடுங்க, அப்போ பார்த்துக்கிறேன். நீங்கள் என்ன வட்டம் போட்டுக்கிறீங்க? வா நல்லா வட்டம் போடுங்க. நீ சுற்றி சுற்றி பாருங்க தண்ணி எங்கிட்டு இருக்குண்டு. திருசா ஒருத்தி தான் நல்லா உருப்படியாக குடிக்கிறா. வாங்க என் முன்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு நெத்து கிடைக்கும். அவங்க சுற்றி வராங்க அந்த பக்கம், இதுக்குள்ளே நெத்து கிடைக்கலாம். இவங்க வரமாட்டாங்க இந்த பக்கம். வாடா வாடா கருப்பு கருப்பா சாமி பிளாக் சாமி போடா போடா ஓடி கருச்சி உள்ளே ஓடி ஓடி. இதில் நெத்து கிடக்கு போ. அவங்க சுற்றி வரக்குள்ளே நீங்கள் 2-3 பறக்க செனக்குள்ளே. நேற்று ஏன் வீடியோ போட முடியலண்டா? நம்ம புளிய மரம் வீட்டில் குட்டி வரது அங்கேருந்து 11 மணி 11:30 மேலே ஆகிப்போச்சு. கரெக்டாக 12 மணிக்குள்ளே தான் ஆடையை வீட்டிலேருந்து கிளப்பினேன். வந்தோடனே இங்கே பசங்க பறந்துட்டாங்க பசியில். அப்படியே அக்கா அக்கா பிரிச்சுட்டாங்க 3 குரூப்பாக. அவங்கள தேடி கண்டுபிடிச்சி வைக்கிறவங்களே பெரும்பாடு. அது போக நம்ம மைக் செட் மயக்காவோட மகளை கொடுக்க வந்தேன். அவள் கத்தாமல் கூட தான் வந்துட்டா பையன் உள்ள. நேற்று வெயில் அடிக்கலையா, அதுக்குள்ளே தெரிஞ்சா. ஆனால் ஆடுக்கு தான் பறந்து அப்படியே பிரிஞ்சுட்டாங்க. அவன் சேர்க்கக்குள்ளே 1 மணிக்கு மேலே ஆச்சு. அதுக்கு மேலே என்னால் வீடியோ எடுக்க முடியல, நானே தவிச்சு போயிட்டு அன்றைக்கி லஞ்சு சாப்பிட்ட மாதிரியே ஆகிப்போச்சு. இப்படி தாங்க ஓடினாங்க அன்றைக்கி. அப்படியே ஓயிட்டாங்க. இந்த பக்கம் ஒன்று அந்த முழு தெரியுதா, அதில் ஒரு 10 குரூப்பு. அங்கே பக்கம் சின்ன வளர்ச்சியாக ஒரு கூட்டு போயிருந்தா. அதுக்கப்புறம் இந்த முள்ளுக்குள்ளே அந்த முள்ளுக்குள்ளே ஓடிட்டாங்க. எல்லாத்தையும் பிரிச்சிங்க. 40 உருப்படி. ரொம்ப கஷ்டப்பட்டேன் அன்றைக்கி. நெத்து கடைக்கா நெத்து கடந்தா ஆளுக்கு ஒன்று திண்டுக்க. ஆனால் மேட்டு மேலே மட்டும் ஏறி ஆயிரா தின்ற அளவுக்கு தின்ட்டு சாட்டு போட்டு இடத்த காலி பண்ணிருங்க. பைய பயிரை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பிறக்கி எடுத்துட்டாங்க. இந்த பாசி பயிர்னா கொஞ்சம் தான் இருக்கு போல. வாடா வாடா வெள்ள மட்டையா சீக்கிரம் வாடா. ஒரே முத்தலகை வந்து ஏதாவது பிறக்கு நீயும் ஒன்று வாசைக்கு எடுத்துக்க. மேலே இறாயிரான்னு சொன்னேன், மேலே ஆகிட்டா எம்பிட்டு இருக்கு ஒரு மேலே ஆத்தாடி ஆத்த மேலே நிறையா கிடக்குங்க. முத்தலகுக்கு ஒன்று எடுத்து வைப்போம். முத்தலகு வந்துட்டாலா வரலையான்னு தெரில. ஒரு ஆத்தே நண்டு பேச்சியை பார்த்தியா என்றா பேட்டே இந்த பாட்டு கீழே கீழே விழுதுரு. எடுத்துக்க எடுத்துக்க முத்தலகே. இரட்டை செடி வர இருக்கிற ஆளுக்கு பாதி. இந்தா உனக்கு பாதி, இந்தா உனக்கு பாதி, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க. ஆ பாவி இவ்வளோ எடுத்துக்கிட்டாலே வா ஓடி அங்கிட்டு வா. தின்ட்டீங்களே சட்டு சட்டு ஏட்ட இடத்த காலி பண்ணுங்க. ஏறுமா ஏறு. சு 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 சு. ஐ ஓடி கருவச்சி தின்ட்டு இறங்க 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 இறங்க. சு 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 ஓடு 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 பழுங்க. ஓடு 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 ஓடு. சு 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 ஓடு இறங்க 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 இறங்க. எல்லாம் வந்துட்டாங்க. ரோடு இறங்க இறங்க ஓடு ஓடு ஓடு. நம்ம தோட்டத்தில் அந்த வையப்பயிர் பாசி பயிர் போட்டிருந்தோம்ல, அதெல்லாம் எல்லாத்தையும் பிடுங்கி ரோட்டில் போட்டு தட்டி அதை பயிரெல்லாம் எடுத்தோம். இப்போ ஒரு குண்டால் எவ்வளோ போகுதுன்னா 7300 ரூவா விலைக்கிட்டே போகுதுங்க. போன வருஷம் 8000 ரூபா போச்சுங்க. போன வருஷம் நல்ல விலை. இந்த விலை கொஞ்சம் ஒரு 700 ரூவா குறைஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுவே இப்போ அதிசயம் தான். நம்ம போட்டு எல்லாம் சேல்ஸ் பண்ணியாச்சு. அந்த செடியை தான் பிடுங்கி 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 பசங்களுக்கு டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி தண்ணி பாய்ச்சி விட்றோம். ஏன் பாய்ச்சோம்னா புல் வளரட்டும், அப்படியே மேய்க்கலாம்னு பார்க்குறோம். இப்போதைக்கு செடியை பிடுங்கி போய் போட்டு தின்ன விட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த இப்போ பக்கத்து இந்த வயக்காட்டில் போட்டாங்களா அவங்க இந்த அப்படியே இங்கனே வச்சு தோட்டத்திலே வச்சு குச்சியை வச்சு தட்டி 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 அந்த பயிரெல்லாம் ஒதுக்குறாங்க. நம்ம ரோட்டில் போட்டு அம்மா அண்ணன் எல்லாம் சேர்த்து இன்னொரு வேலையாட்கள் சேர்த்து வச்சு ரோட்டில் போட்டோம்னா அந்த போகிற வர வண்டியெல்லாம் நசுக்கி நசுக்கி காலையில் ஒரு 7 மணிக்கு போட்டோங்க. 11 12 மணிக்குள்ளே வேலை முடிச்சு அப்படியே பொட்டெல்லாம் தனியாக ஒதுக்கிட்டோம். ஆட்டுக்கு எடுத்து வச்சிட்டோம். மீதி பயிரெல்லாம் எடுத்து சுத்தமாகி காற்றுக்கு நல்லா காற்றடிக்கா தூற்று விட்டு அப்படியே தூசியெல்லாம் ஒதுக்கி விட்டு அப்படி போய் எல்லாத்தையும் வீட்டுக்கு தேவையான எடுத்துட்டோம். மீதி இருக்குதா சேல்ஸ் பண்ணியாச்சு. நம்ம பசங்க எல்லாத்துக்கும் இந்த வருஷம் அடமலைக்கு போட்டு கண்டிப்பாக ரெடி பண்ணி வச்சாச்சு. ஏற்கனவே பழைய ஸ்டாக் இருக்குது, இப்போ கொஞ்சம் இருக்குது, எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். நம்ம அங்கவையும் வர வர அவ்வளோ வேகமாக நடக்க முடியல. இன்னும் இப்போல்லாம் எனக்கு தெரிஞ்சு குட்டி போகிறதுக்கு ரொம்ப நாள் இருக்குது. இப்போயே இவ்வளோ ஸ்லோவாக ஆகிட்டா. இவளோட அம்மாலாம் பார்த்தீங்கன்னா நான் வாங்கும்போது இவளை அம்மா பார்த்தேன், செம்ம ஹைட்டுங்க. எவ்வளோ ஹைட்டுனா நம்ம பண்ணை மரம் இருக்குல்ல, இது பண்ணை மரத்தோட கொஞ்சம் ஹைட்டு நல்லா அதிகமாக தெரிஞ்சு. எனக்கு தெரிஞ்சு நல்லா ஒரு 4 பல்லு அந்த ஸ்டேஜில் இருக்க ஆடு 2 குட்டியாக பிறந்துச்சுங்க. ஒரு பால் கனி ஒன்று வாங்கினேன்னா அது போக செங்கனி வாங்கினேன், அது இறந்து போச்சுல உங்களுக்கே தெரியும். இது அதுவா தாய் சரியான ஹைட்டு. அது ஒரு கடை ஒன்று வச்சுருந்தாங்க, அதுவும் நல்லா செங்கனி கடை தான், நல்லா பெரிய ஹைட்டாக இருந்துச்சுங்க. நம்ம இந்த கடை இருக்குல்ல, இந்த கடை எவ்வளோ ஹைட்டு வரும். ரவுண்ட் ரவுண்டு குட்டியாக போட்டுருந்துச்சுங்க எல்லாமே. அவங்ககிட்ட இருக்க எல்லாமே செங்கனியாக இருந்துச்சு ஆடு எல்லாமே. சூப்பர் தாயாடுங்க, சரியான தாயாடு. எல்லாத்தையும் விற்றுட்டாங்களா இருக்காங்கன்னு தெரில. நான் அந்த 2 குட்டி வாங்கினேன். ஒரு 10-20 குட்டி விற்றாங்க. அதில் தான் அந்த 2 குட்டியை மட்டும் வாங்க முடிச்சு. எனக்கு தெரிஞ்சு அவங்ககிட்ட நல்ல நல்ல ஆடாக பால் வர்க்கமாக வச்சு எல்லாமே கன்னி, பால் கன்னி, செங்கன்னி, கொடி ஆடு வச்சுருந்தாங்க. அது போக அந்த நம்ம பள்ளையாடு வர்க்கத்தில் நல்லா பெரிய பெருவிட்டு வர்க்கம், பெரிய ஆடாக இருக்கும், பள்ளையாடில் பெரிய வர்க்கம் அதை வச்சுருந்தாங்க. மற்றபடி வேறு எந்த வர்க்கம் இல்லை. சீனி ஆடு அதெல்லாம் அவங்க எதுவுமே வைக்கல. இந்த மாதிரி சேலங்கருப்புலாம் அவங்ககிட்ட இல்லை. ஏன்னா சேலங்கருப்பு ரொம்ப ஒன்றுக்கு ஒன்று முட்டுதுன்னு கொடியாடு சேலங்கருப்பு ஒன்றா வைக்க முடியல. ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிட்டே இருக்கனால சேலங்கருப்பு மட்டும் விட்டுட்டு கொடியாடு இந்த மாதிரி கரும்பூரில் ஆடுக. என்னடா கூட்டத்தை விட்டியா? வா தண்ணி குடிக்க போலையா? தண்ணி கொஞ்சம் இருக்குடா. பலூன் போயிருக்கா, அவள் தான் மொதல் ஓடி இருக்கா. பலூனே மொதல் போய் தண்ணியை குடிச்சு வந்துட்டேன். வேறு யார் குடித்தா தண்ணி காலியாக போயிடும். முன்னாடி குடிச்சோம்டா சாமின்ட்டு விவரமாத்தே இருக்க பலூனே. குடிச்சியா? தண்ணி இருக்கா? கொஞ்சமாவது இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் காற்று அடிக்க அடிக்க ஈரப்பதம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகுது. இந்த அளவாவது இருக்கே, இது என்ன சமாளிக்கலாம் போதும்னு நினைக்கிறேன். இந்த இதில் இங்கிட்டு 2 பள்ளம், இந்த அங்கிட்டு கொஞ்சம் இருக்குது. அப்பண்டா போதுங்க. இந்த அந்த பக்கம் இருக்குங்க. இதை வச்சா ஓட்டணும் இன்னைக்கு. அப்படியா? பா பா பா.
அப்படியே வாங்க, தனியாக குடிச்சிட்டு அப்புறம் எங்கிட்டும் பையங்க போங்க போங்க. எல்லோரும் நிழல்ல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நான் சாப்பிட்ற வரைக்கும். அப்போ தான் நீங்கள் கொஞ்ச நேரம் நிற்பீங்க. இல்லாட்டினா அப்படியே சொல்ல முடியாது. இந்த பக்கம் ஜேசிபி தோன்றாங்களா நெத்து பறக்க ஓடி போயிடுவாங்க. கொஞ்ச நேரம் இதெல்லாம் மடக்கி போடணும். படுங்க, எப்படி நிழல் அடிக்கிற வெயிலுக்கு இந்த நல்லா காற்றடிக்குது, ரெஸ்ட் எடுங்க. ஆனால் நிற்க மாட்டாங்க இவங்க இருக்க கையாளுக்கு. ஏன்னா பசி வேறையா, அரை குறை மேட்சை வேறு. வாரு கரெக்டாக 10 நிமிஷம் எவனா கிளம்பிடுவாங்க. அதிசயமாக இருக்குங்க. எல்லோரும் படுத்துட்டாங்க. இன்னொரு 10-15 பேர் தான் படுக்கல. அவள் ஒருத்தி மட்டும் வெயிலில் படுத்திருக்கா நம்ம குட்டியம்மா. இங்கிட்டலாம் பரவாயில்ல, நல்லா படுத்துருக்காங்க. எங்கே ஒருத்தி குட்டியம்மா, இங்கிட்ட ஒருத்தி படுத்துக்கா. இவன் 2 பேரும் அடங்க. என்ன கருவச்சே நீ படுக்கலையா? இவளுக்கு படுக்க எசவில்லைங்க. சென்ன குட்டினால சாய் வரல, நல்லா சமாதானமாக இல்லை, நின்றுக்கிட்டே இருக்கா. முத்தலகு எங்கே படுத்திருக்கா? ஒரு முத்தலகு என்ன குளிர் காயிறீங்களா? நல்லா வளர்ச்சி அடிக்குதா உங்களுக்கு? நல்லா பாடு. வானே வரல முடியாண்ணே, இல்லை போய்க்கிருக்காங்க. சத்தமாக கத்துறியான், சத்தமாக கத்த மாட்டேன்றேன்டா. ஓடுறா, இல்லை உள்ளே போகிறாங்கடா. நேராக உள்ளே போய் கம்மாக்குள்ளே சுற்றுவோம். நான் அவ்வளோதான், இங்கே ஒன்றும் இருக்க. கருத்தவனா கருத்தி சொருத்தே. ஏ கருத்தவனா, கருத்துரா பரவாயில்ல, காது கேட்குது கருத்தம். ஆ சரி சரி போ போ. ஏ கருவச்சு காய்ஸ் இங்கே வரீங்க. இங்கே ஒன்றும் இல்லை, எல்லாம் காஞ்சி வச்சு வேணும்னா அந்த கொடியை கொடியை கடிக்கலாம். எதுக்கு உங்கள் சுற்றி வரீங்க? வெறும் நடையாக நடக்க போகிறீங்க. அன்னைக்கு பிடுங்குற அன்னைக்கு பாதி நின்று நிற்காம போயிட்டீங்க. என்ன வரிசையாக வாரீங்க? எதுவும் பந்தி கிந்தி பெசலாம் நடக்க போதா? யார் இப்படி கருவாச்சிக்கு போகிறான்ட்டு அவ பின்னாடி போய் முத்தல மம்மி போகிறாடி. எல்லாம் எங்கே தான் நேராக வராங்க. வாங்க கருப்பு, நீங்களாம் பொறுப்பாக இருக்க வேணாமா? நட வேமா ஓடுற ஓடுற. எங்கேயோ போகிறாங்க, ஆனால் எங்கே போகிறாங்க எனக்கும் தெரில. கருவாச்சி எங்கிட்ட கூட்டிட்டு போகிறான். அன்னைக்கு திண்ட சோக்குக்கு அந்த இருக்குன்னு நினைக்கிறா. இன்ன வரைக்குமா இருக்க போகுது. முந்தா நேற்று இந்த இடத்துல வந்தோமா, நல்லா மஞ்சத்தியாக இருந்துச்சு அந்த முட்டை கணக்கு நேராக. இப்போ பாருங்க எல்லாம் காஞ்சு கருவாடாகி போச்சு பாரு, இலையில ஊந்து வச்சு. ஆனால் காஞ்சா நல்லா மஞ்சந்தி கொலையெல்லாம் திம்பாங்க. அப்படியே நல்லா முறுக்கணக்காக இருக்கும், அப்படியே டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்துட்டா கரு கருக்கும், கையில் பிடிச்சா நொறுங்கி போகும். நல்லா தின்னுங்க. தின்றாங்கன்னா தண்ணி தாகத்தை எடுக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் ஓட்டம் பிடிப்பாங்க. தின்னுங்க, நல்லா தின்னுங்க. இந்த பக்கம் யார் வந்தா சொன்னேன் கேட்குறாங்களா? ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு நான் கோட்டா செடியை கடிக்கிறாங்க. நண்டு நடுத்த நண்டு ஏறட்டா இதில் ஒரு எக்கு போட்டு நல்லா தூரி எனக்கு ஆடிக்கிருக்கா. ஏ ஆத்தே, அடிக்கிற வெயிலுக்கு அது பாட்டுக்கு தொண்டையை பிடிச்சிடாமடி. நீ பாட்டுக்கு அப்படியே தொண்டையை மண்ணை பிடிச்சிருங்க. மோசமானதுங்க பையங்களை, இந்த வெயிலுக்குலாம் சேராது. இருந்தாலும் தாங்கிடுவான் நினைக்கிறேன். நம்மப்பா இதெல்லாம் நம்ம ஆடுகள் தின்றுங்க பாரு. நல்லா ஜாலியாக இருக்கோ, டேஸ்ட்டாக இருக்கோ. எக்கு போட்டு எக்கு போட்டு தின்றா ஒரு. பார்த்து பார்த்து யாருக்குடா காஞ்ச வேப்பக்குளம்னு. நீஸ்குட்டி நீசா ஓடி ஓடியா அங்கே வா, ஓடியா. நண்டு பேத்தி ஓடி ஓடியா வாடா போயிட்டு ஓடியா. டோக்கியோ டோக்கியோ இங்கே வரி டோக்கியோ. தின்னு நல்லா காஞ்ச வேப்பங்குளம் தின்னுங்க. இப்போ இதெல்லாம் கிடைச்சது கிடைக்காது. ஆ பிரித்து மேய்ச்சிருவாங்க. அதான் நான் பார்த்தேன். வந்துட்டான் வந்துட்டான் வருஷம் வந்துட்டான். இப்போ வா வா நெத்தி போட்டு பொறுமையா வா, ஒன்றும் அவசரம் இல்லை. அங்கெல்லாம் கிடக்க ஒரு குட்டியாக தான் இருக்கு ஒரு. ஆ அதே தான் பிடிச்சிக்க. இரட்டை சொல்லி ரெட்டை சொல்லி ஓடியா ஓடியா ஓடியா. நீ ஒரு பக்கம் தின்னு தின்னு, ஆளுக்கு ஒரு பக்கத்தில் தின்னுங்க. டைனோஸ் எங்கே இருக்கா வந்தாலும் உன்னை தவிர எவனுமே இந்த வாகையில் திக்க மாட்டாங்க. அதான் கரெக்டு பயவில்லை. நீ தின்றா கடை நல்லா தின்றாங்க.
தின்னு நல்லா காஞ்சி வச்சா முறுக்கணக்கு ஆகி போச்சுங்க. வாடா ஏ வாடா, தெனாவட்டு பேரா தின்றா, காஞ்சி போனால் டேஸ்ட்டாக இருக்கும் பாரு. தின்றாங்க வரவங்களா பாரு, தெனாவட்டு தின்றா. ஒரு நான் மடை ஹவாரியோ, நான் டைம் ஆச்சா, தண்ணி தாக இருக்க சவுண்டு விட்றா. நீ கத்துற கத்துல கரையில் இருக்கணும் திரும்பி பார்த்துருவாங்கப்பா. நல்லா சவுண்டு, பெரிய சவுண்டு பாட்டியாக தான் இருக்குது. உன் கூட ஒரு தோஸ்து இருக்குது, அந்த இருக்கு பாருங்க. நான் அன்றைக்கி தான் மணி உனக்கு கட்டலையா மணி? ஆள் பார்க்க கொம்பு வித்தியாசமாக இருக்குது, காண்டாமிருகம் கொம்பு கணக்காக இருக்குது. முட்டை மாட்டேன் சொல்ல முடியாது. இது இருக்க பார்க்குற பார்வைக்கு அது வாக்கு தம்பி கிட்ட வந்தேன்னா நான் மோசமான போய் ஜல்லிக்கட்டுக்கு போனேன்றியா. நல்லா கூல் டவுன். இந்த காஞ்ச புல்லை கடிச்சு வகுத்து நிற்பீங்க, அது எப்படி அதிசயம் தெரிலப்பா. மாடு கூட காஞ்ச புல்லை கடிச்சு கிளம்பிட்டாங்க. அதுக்குள்ளே பசங்க பேசுகிற கேப்பில் ஒரு ஆயிட்டா. நேராக அப்படியே போய் அந்த கொஞ்சம் பயிர் செடியை கொஞ்சம் தூவி விடுவோம். அப்போ தான் திங்க நல்லா திங்க விட்டால் தான் திம்பாங்க. நீங்கள் கேட்கலாம், ஏன் ப்ரோ அந்த பயிர் செடியை பிடுங்காமல் அப்படியே நீங்கள் நேராக போய் தோட்டத்திலே போய் விட்டால் உங்களுக்கு வேலை மிச்சம்னு கேட்கலாம். ஆனால் அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, போவாங்க திம்பாங்க, இல்லை மிதித்து நகட்டிடுவாங்க. கரெக்டாக மூலியளவு வளர்ந்துருக்கான் அந்த வயப்பயிர் செடி, அதை அப்படியே மிதித்து நகட்டி பாதியை வேஸ்ட் ஆக்கிடுவாங்க. கொஞ்சம் பாதி தண்ணி வேறு பாய்ச்சிருக்குமா, வேஸ்ட்டாக ஈரம் எல்லாம் மண்ணுக்குள்ளே போயிடும். அதனால தான் பிடுங்கி பிடுங்கி இந்த மாதிரி காஞ்ச புல் இடத்துல போய் போட்டோம்னா அது காஞ்சதை தொடுவாமல் பச்சையை தொடுவாங்க. அப்போ இதை கழிக்காமல் திம்பாங்க. அதனால் இதே பெட்ரு. அதை போய் அங்கே விட்டால் உழப்பி தள்ளி வேஸ்ட் ஆக்கிடுவாங்க. கொஞ்ச நாள் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பிறக்கி பிறக்கி போட்டு திங்க விட்டால் தான் கழிக்காமல் திம்பாங்க. பூச்சே வா ஓடியா போவோம், இல்லை அங்கே போடுறாங்க வா கிளம்புவோம். போய் நீயும் புள்ளத்தாச்சி புள்ள இவளும் கொஞ்சம் கொஞ்சமாக பையன் இறக்கிட்டு தான் இருக்கா. நேராக போய் வரிக்கிறவங்க அக்கா தான் இன்றைக்கி லீவு. வரல மாட்டா டூ குட்டியம்மா ஓடியா வா போம்டா. என்னடா பண்ணுற, ஆராய்ச்சி பண்ணிக்கிறியா? பூ பறக்கிறதுல ஸ்பெஷலிஸ்டா. ஆத்தரி ஆத்தா உர்றா உர்ற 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 யாத்தா யாத்தா இங்கிட்டு வாடா, யாத்தா யாத்தா இங்கிட்டு வாடா. யாத்தே பயப்படுறாங்க தோ அப்படியே உங்கள் அம்மா தாண்டி அவன் போலவே. ஆத்தே இந்த ஒரு மாத பிள்ளைய கூப்பிட்றா பாரு, அங்கேருந்து வாடா மகனே அவங்ககிட்ட போயிடாரான்னு எங்கள் சுற்றி. ஆனால் நல்லா பாசம் கட்டி வச்சிருக்காங்க. வரேன் பாரு வரேன் பாரு, நல்லா அப்படியே ஏமாற்றி ஏமாற்றி உங்கள் அம்மா இன்னும் பால் குடிக்கிறாங்க. இன்னும் பால் பயப்பிள்ளை இவ்வளோ கொடுத்துக்கிட்டு தான் இருக்கா. நல்லா வருவ ஊமுச்சை ஊமுச்சை ரசிகர் மன்றம். ரொம்ப ஒத்த பிள்ளை ஆம்பளை பிள்ளை பார்த்துருக்கேன்னு ரொம்ப பாசமாக வச்சிருக்கப்போ. அந்த வரேன் பாரு. ஆத்தாடி ஆத்தா. குதிரை பாண்டியே உங்கள் அம்மாவை காணோம் பாத்தியாடா, தெரிஞ்சாடா? ஆ கண்டுக்கிறவே இல்லை, மறந்துட்டியா, கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டியான். வீட்டுக்கு போனப்படே அப்புறம் கத்துவாங்க. இவன் என்ன வரைக்கும் வெள்ள மண்டை கூட அவன் ஃப்ரெண்டு கூட தான் மச்சான் கூட தான் சேர்த்துக்கிட்டே தெரியுவான். என்ன முத்தலக விரட்டுறானா? ஏ மூலி விரட்டுறானா அவன்? ஆடு விரட்டுறானா? பாடுறா சேட்டையை பார்த்தியா? டேய் அப்பப்பா நீ இந்த உங்கள் அப்பா எனக்கு சேட்டை பண்ணுற பார்த்தியா? அது பாரு பாரு பாரு, அவளை முத்தலையும் விரட்டுறான் பாருங்க சேட்டை பையன் உள்ள. அதான் நேற்று இப்படித்தாங்க விரட்டிக்கிட்டியான். நல்லா சேட்டை வச்சிரி பையன் உள்ள கொழுப்பு கொடி போச்சு, வேற ஒன்றும் இல்லை. என்ன வரட்ட வரட்டியா? நான் பழுன்னு ஓட முடியலையா? ஓ சண்டை போட்டு சாப்பிட்டு டேய் முட்டாயிரா. ஹே ஹா ஹா ஒன்று கொண்டு முட்டாமல் தின்னுங்க, கழிக்கக்கூடாது, மிச்சம் விட்டுறக்கூடாது. விட்டா போச்சு, முடிஞ்சா போச்சு, போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. ஓடியா ஓடியா ஓடி தா தா தா. நம்ம நண்டால ஓட முடியல. அவளும் சின்ன குட்டியா, அவளும் பார்த்தா என்ன போய் தின்ட்டு போகிறாங்க. நம்ம பொறுமையாக கிடைக்கிறதுக்காக தின்னுட்டு இருந்தா அவளுக்கு தனியாக ஏதாவது எடுத்து வைப்போம். கிடக்கு எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் நிறையா கிடக்கு. ஒரு ரெண்டு சொல்லியா ஒரு கீரை கொலையை எடுத்துக்கிட்டு ஆத்தே எப்படியும் தரக்கூடாதா தனியாக வந்துட்டு இருக்கா. தின்னு வேஸ்ட் பண்ணாத, தின்று இதெல்லாம் கிடைக்கிற இந்த பச்சை கிடைக்காம அலையிறான் ஆத்தே.
ரொம்ப பஞ்சமாகி போச்சுங்க. ஏன்னா குதிரை பாண்டி தர மாட்டாங்களா? எனக்கு தெரியும்டா, அந்த சின்ன குட்டியெல்லாம் விரட்டி விரட்டி விட்டுது. இரு, இன்னொரு ரவுண்டு. என்ன இது கத்துற? உங்க என்ன யார் வர்றா அங்கிட்டு? யாரும் அப்போ ஒரு ஆள் கூட இல்லையே. உன் மம்மி தெரியா, அவள் திண்டுக்கு இருக்கா, அவள் இன்ட்ரெஸ்டாக திட்டுறா. அங்கிட்ட ஒரு பிரிவாக தனியாக பிரித்து போட்டுருங்க. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று முட்டுறாங்க. இங்கிட்ட ஒரு பிரிவு தின்னட்டும், இன்னும் கொஞ்சம் அப்படின்ட்டு வரதுல மாற்றி மாற்றி போட்டால் தான் அங்கிட்ட அங்கிட்டு திம்பாங்க இவங்க. ஏன்னா முட்டாமல் இருக்கும், கொஞ்சம் கழிக்காமலும் திம்பாங்க. நல்லா திண்டுக்க. இந்த ஒன்று இந்த குச்சியை கூட மொதல் தடவை போடும்போது இந்த குச்சியெல்லாம் வேஸ்ட் பண்ணாங்க, எதுவுமே திங்காமல் இருந்தாங்க. இந்த தடவை போடும்போது இந்த குச்சியெல்லாம் கடித்து கடிக்கிறாங்க. நேற்று போட்டதில் காலி வந்துட்டாங்க, இன்றைக்கி இந்த இதையும் காலி பண்ணிடுவாங்க. வா வா தா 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 வாங்க வா போறா போறா ஓடி ஓடி ஓடியா. கைப்பால் கிளம்பிட்டா. இன்னும் போய் ரெண்டு பட்டாயிரம் கடிச்சிக்கிற வேண்டியதா. சரி நண்பா, அப்படியே எங்கனே ஒரு ரவுண்டு ஒரு மணி நேரம் இங்கனே சுற்ற விட்டா தான் லேட்டாக வீட்டுக்கு போக முடியுங்க. 6:30 வரைக்கும், முக்கால்வாசி 7 மணி வரைக்கும் இங்கனே சுற்றணுங்க. 6:30 வரைக்கும் நிற்கிறாங்க, அதுக்கு மேலே நிற்க மாட்டாங்க. அதனால் இந்த வீடியோ இதோட வந்து பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப்பும் லைக்காக தட்டி விடவும். நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை சந்திக்குவா. வரட்டா, see you tomorrow, bye. முடிய சிலுக்கு இன்னும் அதுக்குள்ளே வீட்டுக்கு போகிற டைம் இருக்குது, வாங்க.